அனைவருக்கும் வணக்கம். ஜீரநீர் சுரந்தால் நோய் நிச்சயம், ஜீரநீர் சுரந்தால் மரணம் நிச்சயம். இதுதான் அடிப்படை. இதை குருகுல கல்வியில் தான் கற்றுக்கொள்ள முடியும். குருகுல கல்வி மறைந்து போய் ஏறத்தாழ பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டன. மீண்டும் நான் இதை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறேன். ஆகையினால் நல்ல வேளையாக தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருக்கின்ற காரணத்தினால் நாம் அதை வைத்துக்கொண்டு நாம் 12 ஆண்டுகள் பயிற்சி செய்யலாம். இதில் பிறவி நோயை வெல்லுவதற்கானதான் அடிப்படை. பிறவி நோய்ங்கிறது பசி நோய். அது முறையாக நிறுத்த கற்றுக்கொள்ளலாம். அதுதான் நான் பண்ணிட்டு வரேன். இப்போ நான் அந்த பிறவி நோயை நிறுத்த கற்றுக்கொண்டேன். இதிலிருந்து தான் தப்பிக்கொள்ள முடியும். அப்போ நமக்கு வந்து அந்த பசி என்பது ஒட்டுக்குடல் நமக்கு சுரப்பதைப் போலத்தான் பசி சுரக்கிறது. நான் விருப்பத்துக்கெல்லாம் சுரக்க வைக்க முடியாது. நீங்கள் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலும் கூட அந்த ஜீரநீர் சுரந்துடும். பிறகு பல்வேறு பிரச்சனைகள் உண்டாக்கும். ஒரு பொருளை வாங்கி வைத்திருந்தாலும் கூட அதில் எண்ணம் வந்து நம்ம ஜீரநீர் தூண்டி அதிலே இருக்க வச்சு ஆளை சாகடிச்சிடும். அதனால் நீங்கள் ஆண்களும் நினைத்தாலும் இதை செய்ய முடியாது, பெண்களும் நினைத்தாலும் இதை செய்ய முடியாது. சாதாரணமாக நினச்சிங்கன்னா யாரும் தோல்வி அடைவீங்க. புரியுதா? புத்தகத்தை வாங்கி படித்தாலும் தப்பிக்க முடியாது. சும்மா ஒரு 10 நாளில் தெரிஞ்சு கொள்ள முடியாது. வேணும்னா முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணி தொடர்ந்து நீங்கள் விட்டு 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 ஒரு 10 வருஷம் செஞ்சீங்கன்னா செட் ஆயிரும். புரியுதா? ஒரு நாளில் 10 நாள்ல தப்பிக்க முடியாது. அதில் தொடர் கவனம் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய அனைத்து நோய்களும் குணமாக்க முடியும். அதுக்கான தகுதி இன்னும் தமிழ்நாட்டில் யாருக்கும் வரலை. இப்போ நான் வந்து எல்லா மருத்துவத்தையும் விட்டுவிட்டேன். இப்போ நான் செய்கிறது நீர் மருத்துவம் தான். திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்டது, ஜெர்மன் டாக்டரால் பரிந்துரைக்கப்பட்டது. இது வெங்கடேஷ் என்கிற மாபெரும் விஞ்ஞானியால் செய்து பார்க்கப்பட்டது. வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானியால் செய்து காட்டப்பட்டது. வெங்கடேஷ் என்கிற விஞ்ஞானி தான் இதை செய்து காட்டினார். ஆகையினால தான் நான் இதை பிறருக்கு சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இதில் சொல்லப்படுகின்ற பல செய்திகளை நான் இன்றைக்கி சொல்கிறேன். முதல் பாடமாக வச்சுக்கலாம். பரிணாம சித்தாந்தத்தின்படி இது 47 பாடங்கள் இருக்குது. நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா 47 பாடம் இருக்குது. நீர் மருத்துவம் 942 பிளேலிஸ்ட். அதில் போனீங்கன்னா அந்த பாடத்திட்டத்தை படித்து நீங்கள் தப்பிச்சு போயிருங்க. ஏன்னா இது வந்து ஒரு வருஷம் பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சில பேர் வசதி இல்லைங்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மாதம் கொடுக்கலாம். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு நூற்றுக்கணக்கான வீடியோ எடுத்து கொடுத்துடலாம், காணொலி எடுத்து கொடுத்து அந்த பயிற்சி கொடுத்துடலாம். அதற்கப்புறம் அவங்க தப்பிச்சு போகலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. புரியுதா? ஆக உள் சுத்தம் செய்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து எல்லாமே ஜீரோவுக்கு வந்து நிற்கும். அப்போ எல்லா நோய்களும் நீங்கிரும். அப்போ ஜீரநீர் சுரக்கிறதை நிறுத்தினா மட்டும்தான் நீங்கள் தப்பிக்க முடியும். நீங்கள் ஒரு சாதாரண வாழைப்பழம் சாப்பிட்டாலோ சில தேங்காய் சாப்பிட்டாலும் ஜீரநீர் சுரக்க ஆரம்பிச்சு உங்கள் நோய் குணமாகாது.
நன்கு சுத்தமானதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் செய்ய வேண்டும். நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்டாலும் சுத்தம் செய்ய வேண்டும், தேங்காய் சாப்பிட்டாலும் சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்று தான் நீங்கள் சொல்கிறேன். ஆகையினால இங்கே நீருணவு முறைன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பரிணாம சித்தாந்தம் முதல் பாடம். ரெண்டாவது பாடம் வந்து அட்டாங்க யோகம். அட்டாங்க யோகத்தை பற்றி நான் சொல்கிறேன். இது இரண்டாவது பாடம். முதலில் 47 பாடம் இருக்கிறது. இதில் 47 பாடம் இருக்குது. இப்போ முதல் பாடத்தை நான் சொல்கிறேன், ரெண்டாம் பாடத்தை சொல்கிறேன். முதல் பாடம் வந்து பரிணாம அறிவியல். நீங்கள் அப்படி கூட தொடங்கலாம். சில பேருக்கு வந்து ஆர்வ கோளாறில் கேட்டுகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். அட்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தம். அட்டாங்க யோகம் 8 விதமான கலைகள். நாலிரு வழக்கின் தாபதர் பாக்கம் என்று தொல்காப்பியம். தொல்காப்பியம் கிட்டத்தட்ட என்னுடைய கருத்து அது ஏறத்தாழ ஒரு 15,000 ஆண்டுகளுக்கு முந்தையதாக இருக்க வேண்டும். இன்னும் தமிழர்கள் வந்து 9,000 ஆண்டுகளை தாண்டவில்லை. அந்த காரணம் இந்த கோழை மனசு, தைரியமின்மை, மானங்கெட்ட பொழப்பில் தான் தமிழர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? தமிழர்களுடைய பண்பாடு என்பது ஏறத்தாழ 50,000 60,000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கிறது. தமிழ் மொழி என்று ஏறத்தாழ 70,000 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கலாம் என்று மாசே விக்டர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளாக ஆய்வு செய்து வருகிறார். அவர் உலகமெல்லாம் போய் இப்போ பேசிட்டு வர்றார். அவரும் மன்னர் மன்னெல்லாம் பேசிட்டு வர்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் ஜீரண நீரை நிறுத்த தெரியாத யாரும் கொடிய நோய்க்கு ஆட்படுவார்கள். அசுத்த ரத்தம் பாய்வதால் மனிதனுக்கு மரணம் நிச்சயம். சாதாரண உணவினால் அசுத்த ரத்தம் பாய்ந்து அவன் மரணத்தை உண்டாக்குகிறது. ஆக அசுத்த ரத்தத்தை தடுத்து நிறுத்துவது 15 வயதுக்கு மேலே அதை யோக பயிற்சியில் மட்டும்தான் சாத்தியம். அப்போ பரிணாம அறிவியலும் யோக பயிற்சியும் சேர்ந்து தான் செய்ய முடியுமே தவிர இது செய்ய முடியாது. ஆக மேலை நாட்டுக்காரனாக இருந்தாலும் அவன் என்னோடு 12 ஆண்டு பயணம் செய்ய வேண்டும். இந்தியாவை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் 12 ஆண்டு பயணம் செய்ய வேண்டும். நான் கேட்குற கட்டணத்தையும் சொல்லுகின்ற முறையும் அவர்கள் பின்பற்றினால் மட்டும்தான் சொல்லித்தர முடியும். இது ஏழை பணக்காரன் என்பது கிடையாது. ஏழை என்றால் ஏன் நோய் வர வேண்டும், பணக்காரன் என்றால் ஏன் நோய் வர வேண்டும்? ஆக தின்பது எல்லாம் ஒன்று தான். நீங்கள் 3 வேளை திங்கிறீங்க, 4 வேளை திங்கிறீங்க, 7 வேளை தின்னுங்க, அதை பற்றி தின்பது எதை திங்க வேண்டும் என்று தெரிய வேண்டும். ஆற்றல் என்பது வேறு, உணவு என்பது வேறு. சரி, இதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா 100 லட்சம் ஆண்டுகள் சொன்னாலும் மண்டையில் ஏற போகிறதில்ல. புதுசு புதுசாக தான் வரப்போகிறாங்க. அவங்களுக்கு இது எதுவும் தெரியாது. ஏன்னா இந்த புத்தகம் வந்து ஒரு திருக்குறள் மாதிரியோ அல்லது சாதாரண தினத்தந்தி மாதிரியோ இது பரவவில்லை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீச்சி பேர் இந்தியா போகிறேன், தமிழ்நாடு பூரா சேர்ந்து ஒரு 20,000 பேருக்கு இந்த புத்தகம் இருக்கலாம், அவ்வளோதான். சில விஞ்ஞானிகளிடம் ஒரு 10, 20, 30 விஞ்ஞானிகளிடம் இது இருக்கலாம். சில வழக்கறிஞர் இருக்கலாம், சில நீதிபதிகள் இருக்கலாம், இவ்வளோதான். மற்றபடி சாதாரண மக்கள் இதுக்கு வந்து சேரவில்லை. இப்போ யூடியூப்பை மட்டும் பார்த்துட்டு அரைகுறையுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களால தப்பிக்க முடியாது. அதனால் இதை 12 ஆண்டு பயிற்சி செய்தால் மட்டும்தான் சாத்தியம், இல்லாட்டி சாத்தியம் கிடையாது. அஷ்டாங்க யோகம் அது பரிணாம சித்தாந்தத்தோடு அது கொண்டிருக்கிற நெருங்கிய தொடர்பு. வருங்கால விண்வெளி வாழ்க்கை முறை. அடுத்தபடியாக பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, தவம் எப்படி செய்வது? மிகவும் பழமையான காலத்தால் நிலைத்த நூல்களை மட்டுமே நான் பின்பற்றுகிறேன். இடைக்காலத்தில் வந்த நூல்கள் அல்ல. திருவள்ளுவர் தவத்திற்கு இரண்டே வரிகளில் மிகவும் அருமையான டெஃபனேஷன் கொடுத்திருக்கிறார். உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. இதன் உண்மையான பொருள், பிறவியிலே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதே தவமாகும் என்று சொல்கிறார். இதுதான் நான் இன்றைக்கி பயிற்சி தொடங்கியிருக்கேன். இன்றைக்கி ஒரு 4 பேர் நானும் சேர்ந்து தொடங்கியிருக்கேன். என்னோடு சேர்ந்து ஒரு 4 பேர் தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே உங்கள் பயிற்சி பெற்றவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 விழுக்காடு அவங்க ஆரோக்கியத்தை பெற்று விட்டார்கள். அதனால தான் அவங்களுக்கு இந்த ஜீரநீர் நிறுத்துகின்ற பயிற்சி. அந்த ஜீரநீர் நிறுத்தி பழைய விஷயத்தை எடுக்கிறதுக்கான உணவு பழக்கத்தை கொடுத்துட்டே வரப்பொழுது அந்த ஜீரநீரும் சாந்தமாயிரும், விஷமும் போயிடும். அவங்க 100 ஆண்டுகளுக்கு நோய் இல்லாமல் இருப்பாங்க. அவங்க உடம்பே சொந்த மருத்துவமாக மாறிடும். மீண்டும் அவர்கள் வந்து 12 ஆண்டு என்னோட பயணம் செய்வார்கள். ஒரு பயிற்சி முடிப்பதற்கு ஒரு ஆண்டு ஆகும். அதுக்கப்புறம் 12 ஆண்டு என்னோட பயணம் செய்வார்கள். ஆக 12 + 1 13 ஆண்டுகள் பயணம் செய்கின்ற பொழுது தான் சாத்தியம். அவசரப்பட்டு யார் இது செஞ்சாலும் தப்பிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால் இது பரிணாம அறிவியல், இது இயற்கை மருத்துவத்தினுடைய உச்சகட்ட நிலை. இயற்கை உணவுகளையும் தூய்மை செய்கின்ற முறை. சைவத்தையும் தூய்மை செய்ய வேண்டும், அசைவத்தையும் தூய்மை செய்ய வேண்டும், இயற்கை உணவுகளையும் தூய்மை செய்ய வேண்டும், கீரையும் தூய்மை செய்ய வேண்டும், வேக வைத்த காய்கறியும் தூய்மை செய்ய வேண்டும், வேக வைத்த கனிகளை தூய்மை செய்ய வேண்டும். அத்தனையும் தூய்மை செய்து ஜீரணத்தை நிறுத்தி உங்கள் உடலே நடுநிலை பெற்றால் மட்டும்தான் நீங்கள் தப்பித்து போக முடியும். ஆகையினால கணவனை சார்ந்திருக்கிற பெண்கள் இது செய்ய முடியாது, மனைவியை சார்ந்திருக்கிற ஆண்களும் செய்ய முடியாது. சொந்த சம்பாத்தியம் இருக்கிறவங்க மட்டும்தான் தப்பித்து போக முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகையினால இதை கணவன்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வர முடியாது, மனைவிட்டு கேட்டு நீங்கள் வர முடியாது. சுய சம்பாத்தியம் இருக்கிற ஆண்கள் மட்டும் வரலாம், சுய சம்பாத்தியம் இருக்கிற பெண்கள் மட்டும்தான் வரலாம். இல்லாட்டி இதில் யாரும் வர முடியாது. சரி, இதன் உண்மையான பொருள் பிறவிலே ஏற்பட்ட பசி என்ற நோயை வெல்லுதலும் எந்த உயிரினுக்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கையாகும். எந்த நோயினா நீ உணவை சாப்பிட்டு உனக்கு நோய் வந்து சாகக்கூடாது, அதே நேரத்தில் பிற உயிர்களை கொல்லக்கூடாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தத்துவம் எங்கேயும் கிடையாது. நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் உங்கள் உடம்பு கோடிக்கணக்கான செல்கள், நல்ல செல்கள் அழிந்து உங்களை கொலை செய்யும்.
அசைவம் சாப்பிட்டாலும் கோடிக்கணக்கான செல்கள் ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போய் உங்களை கொலை செய்யும். அப்போ உங்களுக்கு நீங்களே கொலை செஞ்சுக்கிறீங்க. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. உற்ற நோய் ஒன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாமல். உயிர்னு என்ன? உங்கள் சொந்த உயிர்னு அர்த்தம். சொந்த உயிருக்கு தீங்கு செய்கிற மாதிரி நீங்கள் செய்ய முடியாது. அப்போ சொந்த உயிருக்கு நீங்கள் தீங்கு செய்யணும்னா அடுத்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, சொந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. இந்த மாதிரி நினச்சி பார்க்குறீங்களா? இன்றைக்கி எல்லாம் நோய் வர்றதுக்கு காரணமும் சொந்த உடலுக்கு தீங்கு செஞ்சுட்டீங்க. அப்போ நீங்கள் நல்ல உணவு தானே சாப்பிட்டீங்க, ஏன் உடம்பு உங்களுக்கு செயல்படலை? யாரும் சிந்திக்கலை. நீங்கள் உணவு சாப்பிட்றீங்க, உணவு சாப்பிட்றதுனால ஆரோக்கியம் ஏன் வரவில்லை, ஏன் உங்கள் உடல் கெட்டு போய் விடுகிறது என்று சிந்திக்க வேண்டும். என் உடம்பு 80 கிலோ உடம்பாக இருந்தது. இப்போ நான் 59 கிலோ உடம்பாக மாற்றியிருக்கிறேன். 58, 57க்கு போகும். ஏதாவது சிறிது சாப்பிட்டால் நான் 63 கிலோவுக்கு போயிருக்கேன். இப்போ கூட 63 கிலோ போயிட்டு மறுபடியும் நான் வந்து இப்போ நான் 60 கிலோவுக்கு வந்திருக்கேன். சரியா? ஆக இது சுத்தம் செய்கிற முறை தான். பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி தொடர்ந்து உடம்பு இயற்கை ஆற்றலில் தான் வாழுமே தவிர உணவு ஆற்றலில் வாழாது. உணவு என்பது கொடிய விஷம். ஜீரநீரும் விஷம், உணவும் விஷம். ஜீரநீர் சுரந்தால் உணவை விஷமாக்கிவிடும். அது அமிர்தமாக இருந்தாலும் ஜீரநீர் சுரந்துட்டால் அது விஷமாக மாறும். அந்த விஷம்தான் மனிதனை கொலை செய்கிறது. இயற்கையினோட நோக்கமே வந்து 15 வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள விட்டுட்டு 15 வயசுக்கு மேலே, 15 வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள கனிகள் சாப்பிட்டு சுத்தம் செய்ய வேண்டும். 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நீரை சாப்பிட்டு சுத்தம் செய்து இயற்கை சக்தியில் வாழ வேண்டும். இதே இயற்கை நோக்கம். அதனால தான் மனிதனுக்கு என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இனப்பெருக்கத்தை மட்டும் அடிப்படையாக வைத்திருக்கிறது. யாருக்கும் விவசாயம் செய்ய சொல்ல தராது. திருமணத்தை கூட பல பேர் சொல்லிக் கொடுத்து தான் செய்ய முடியும். இப்படி காதல் பண்ணு, இப்படி திருமணம் பண்ணு, இப்படி உடல் உறவு கொள்ளு, இப்படி குழந்தை பெற்றுக்கொண்டு பிறர் சொல்லத்தான் முடியும். ஆனால் விவசாயம் அதை விட கடுமையானது. ஆகையினால தான் இயற்கை இனப்பெருக்கத்தை மட்டும் அடிப்படை வைத்துக் கொண்டிருக்கிறது. இனப்பெருக்கம் பெருகிட்டு தான் இருக்குது. இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவுப்பெருக்கம் இருக்காது. ஆகினால் அடித்துக்கொண்டு அழிவார்கள். உணவுக்காக அடித்துக்கொண்டு அழிந்து போவார்கள். அதனால் திருவள்ளுவர் சொல்கிறாரு, ஜீரண நீரை நிறுத்தி பழகு, மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலு வழி முதல எண்ணியம் ஒன்றுன்னு சொல்லுவார். சரி, உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்று பொருள். பிறக்கும் குழந்தை பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பிறக்கும் பொழுது ஐந்தறிவு தான் இருக்கிறது. பின்பு ஆறாம் அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் எல்லோரும் பான் பிறக்கும் பொழுது நான் வெஜிடேரியன் என்பதில் சந்தேகமே இல்லை. பிற்பாடு தான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவரே உறுதிப்படுத்துகிறார். தண்டாயுதமும் சூலாயுதம் விலத்தாக்கி, இது அருணகிரிநாதர் பாடியது. கந்தர் அலங்காரத்தில் இருக்கும் என்று நினைக்கிறேன்னு பாருங்கள். தண்டாயுதமும் சூலதாயும் விலத்தாக்கி உன்னை திண்டாடு வெட்டி விழவிடுவேன். செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞான சுடர்வாள் கண்டாயடா வந்து வா சட்டன் கை கட்டவே என்று இயமனை எதிர்த்து ஒரு புலவர் பாடிய பழம் பாடல். இதில் அவிரோத ஞானம் என்ற வார்த்தை வருகிறது. அதன் பொருள் எந்த உயிர் மீதும் விரோதம் பாராட்டாத அறிவு என்பதாகும். இந்த தொடர் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை என்ற சொற்களோடு ஒத்திருப்பது. இந்த உயிருக்கு ஊறுகள் செய்ய என்று சொன்னால் தன்னுடைய உயிருக்கும் தன் உயிர் தான் முக்கியம். தன் உயிருக்கு ஊருக்கும் செய்ய முடியாது. இன்றைக்கி வந்து உணவை தின்று அமைச்சர்கள் சாவதும், உணவை தின்று நோய் வந்து சாவதெல்லாம் உங்கள் உயிருக்கு நீங்கள் கேடு வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் சாப்பிடுவது உயிருக்கு கேடு தரும் என்று ஏன் நினைக்கவில்லை? அதற்கான யாரும் வாழ்ந்து காட்டவில்லை. இப்போ நான் வாழ்ந்து காட்டுகிறேன். நீங்கள் சாப்பிட்டால் அது ஜீரநீர் சுரக்கும். நீங்கள் சாப்பிட்டால் அது அசுத்த ரத்தத்தை உருவாக்கி நீங்கள் மரணம் அடைவீர்கள். ஆகையினால் அடுத்த உயிரையும் கொலை செய்யக்கூடாது, உங்களையும் கொலை செய்யக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இந்தியாவில் யாரும் கிடையாது. நான் ஒருத்தன் தான் இந்த புத்தகத்தை வச்சு சொல்லித்தர்றேன். இப்போ என்னை விட்டவங்களுக்கு யாரும் கிடையாது. நான் 25 ஆண்டுகளை போராடிட்டு இருக்கிறேன். பல பேர்த்த இதை கற்றுக்கிட்டு சொல்லித்தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். யாரும் முன் வருவதில்லை. பல பேரும் உருவாக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் யாரும் முன் வருவதும் இல்லை, தொடர்ந்து நன்கொடை கொடுப்பதும் இல்லை, தொடர்ந்து வருவதும் இல்லை, தொடர்ந்து செய்வதும் இல்லை. தொடர்ந்து செய்தால்தான் பிறருக்கு போகும். நான் 25 ஆண்டா ஒரே ஆள் தான் இருக்கேன். இப்போ என் பொண்ணு கூட பயிற்சி கொடுத்துட்ருக்கிறேன். அவங்களும் இன்னும் பெரிய திறமையானவர்கள்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க படித்து, அவங்க செஞ்சு, அவங்க முனைவர் பட்டம் வாங்கி இதெல்லாம் இன்னும் 5 ஆண்டுகள், 6 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 8 ஆண்டுகள் ஆகலாம். அவர்களுக்கு நோய் வந்து அவர்கள் சித்திரவதைப்பட்டால் மட்டும்தான் முடியும். சொகுசு வாழ்க்கையில் இருக்கிற என் பொண்ணாக இருந்தாலும், சொகுசு வாழ்க்கையில் இருக்கிற என் மனைவியாக இருந்தாலும் இந்த ஆரோக்கியத்திலிருந்து யாரும் தப்பித்து போக முடியாது என்று நான் எச்சரிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த அருணகிரிநாதர் என்ன சொல்கிறார் என்பதை நான் பின்னாடி சொல்கிறேன். சரிங்களா? எப்படி ஜீரணியை நிறுத்துவது, எப்படி பசியை வெல்லுவது என்று நீங்கள் எல்லோரும் கேட்கிறீர்கள். இதற்கு திருவள்ளுவரே மிகவும் அருமையான பதில் சொல்கிறார். நான் அடுத்த பதிவில். நன்றி.